அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இந்த ஒரு சிலையை எப்படியாவது வீட்டில் வாங்கி வையுங்கள், உங்கள் ஆயுசுக்கும் கோடீஸ்வரனாக வாழலாம். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதாக நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பரம்பரையும் ஒரு வீட்டையும் ஒன்றாக கருதுவாங்க. ஒரு வீடுங்கிறது காலாங்காலத்துக்கு நிலைச்சி இருக்கணும்னு சொல்லியும் ஒரு வீட்டை ஆலயமாக நம்ம கருதுவோம். ஒரு கோவில் எப்படி பார்க்குறோமோ அதே போல தான் நம்ம தங்கக்கூடிய வீட்டையும் பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடிய நம்ம வீடு எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் மகிழ்ச்சி நிலவரதுக்கும் நமக்கு வாஸ்து துணை புரியுது. ஒருத்தவங்களோட வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருந்தால் நம்ம வீடு எப்பொழுதுமே நல்லாவே இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகமாக அமைகிறதுக்கும் வாஸ்து ரீதியில் பல குறிப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீட்டாக இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் 4 சுவர் எழுப்பி கூரை போட்டு விட்டால் அதுக்கு வாஸ்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதுபோல் நம்ம கட்டிய வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் அது நமக்கு நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தும். நீங்கள் யோசிக்கலாம், நான் எல்லா விதமாக வாஸ்து பார்த்தாங்க, ஆனால் எனக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கஷ்டம் உங்கள் வீட்டுனால வந்துச்சான்னு பாருங்கள். ஏன்னா நம்மளோட கர்ம வினைகளும் இருக்குது. ஆல்ரெடி நம்ம செஞ்ச பாவங்களுக்கு அதுக்கான பலனை இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். கூடவே இது மாதிரி தவறுகளையும் நம்ம செய்யும்போது அது மேலும் நமக்கு பிரச்சனை உண்டு பண்ணும். அப்படி மேலும் பிரச்சனை உண்டு பண்ணாமல் வீட்டு சைடில் இருந்து வாஸ்து மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதில் இருந்து பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு சிலை நமக்கு முக்கியமானதாக இருக்கும். அந்த சிலை தான் ஆமை சிலை. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடு முன்னுக்கு வராது அப்படின்னுவாங்க. அதில் ஆமைங்கிறது உயிர் வாழக்கூடிய ஆமை கிடையாதுங்க. முயலாமை இயலாமை நம்ம சொல்லக்கூடிய ஆமைகள் நமக்குள்ளே வந்துட்டா என்னால் முடியாது, நடக்காது, கிடைக்காதுன்னு இருந்தால் அவங்க முன்னேற்றம் அவங்க வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. ஆனால் ஆமையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதிக நாட்கள் உயிர் வாழக்கூடிய உயிரினமாக கருதப்படக்கூடியது ஆமை தான். பெருமாளே ஆமை அவதாரம் எடுத்திருக்காரு. திருப்பாக்கடலை கடையிறதுக்கு உதவியும் புரிஞ்சிருக்காரு. அப்ப ஆமை எந்த அளவுக்கு சக்தின்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஆமை நமக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்கள் கொடுக்கக்கூடிய ஒன்றா திகழுதுன்னு வாஸ்து குறிப்பிடுது. இவ்வளவு சிறப்புமிக்க ஆமை நம்ம வீட்டில் வாங்கி வைத்தா நம்ம வீட்டிலையும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதனால நம்ம செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே வெற்றி கிடைக்கும், நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும். ஆமை வாங்கிறது மட்டும் கிடையாது, அதை சரியான முறையில் நம்ம வீட்டில் வைக்கணும். அந்த ஆமையை நீங்கள் கொண்டு வந்து அப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீரை ஆமை நீந்துற மாதிரி வைத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். தினமும் அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா காயின் நாணயங்கள், நம்ம ரூபாய் நாணயங்கள் இருக்கு இல்லையா, அது போட்டே இருங்க. அது வந்து ஆமை வாய் திறந்திருக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஆமை வாங்குங்க. அதோட வாயில் நாணயத்தை வச்சுட்டு வாங்க. இன்றைக்கி வச்சு அடுத்த நாள் அந்த ஆமையோட வாயில் இருக்கக்கூடிய நாணயத்தை உங்கள் பர்ஸில் வச்சுட்டு இருப்பாங்க. இது பணவரவு அதிகரிக்கும். அதே போல் 360 டிகிரியும் நமக்கு இந்த ஆமையினால் நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நேர்மறை ஆற்றல் தன்மை நமக்கு கிடைக்கும். இதனால் அந்த நாணயம் வைக்கக்கூடிய இடத்துல செல்வ வளமும் நமக்கு கிடைக்கும். வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்க ஆரம்பிக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும். அதனால இது ஒரு சின்ன முயற்சி தான், இதையும் பண்ணி பாருங்க. நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், கூடவே இதையும் வச்சிங்கன்னா இதுக்கான பலன் உங்களுக்கு பெரிய லெவலில் தெரிய ஆரம்பிக்கும். ஆமையோட பலன் எந்த அளவுக்குன்னு உங்கள் அனுபவத்திலே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.